Hi friends, this is your Arul, welcome back. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நம்ம என்ன பேச போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி ரிவ்யூ பற்றி தாங்க பேச போகிறோம். என்னடா புதுசாக இருக்குது சொல்ல அப்படின்னு தான் பார்க்குறீங்க. ஆமாங்க, நம்ம மல்லி வீட்டை விட்டு போனது நம்ம வெண்பா குட்டிக்கு தெரியாதுங்க. இது தெரியாமல் அப்போ பசிக்குது, மல்லியம்மா எங்கே இருக்கீங்க, எனக்கு பசிக்குது, வாங்க சோறு போடுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் அங்கேருந்து வந்துட்டு, மல்லியம்மா எதுக்கு கூப்பிட்ற, உனக்கு தான் அவங்கள பிடிக்காது இல்லை, நீயே போயிட்டு சாப்பிடு, நீ தான் அவங்க வேணான்னு சொன்ன, அவங்க கையில் ஏன் சாப்பிட்றேன்னு சொல்லவும் அவங்க சொல்கிறா, அது கோவத்தில் நான் சொன்னேன், ஆனால் மல்லியம்மா எனக்கு சோறு ஊட்டினா தான் நான் சாப்பிடுவேன், அவங்க இல்லாமல் நான் எப்படி இருப்பேன், அதனால் அவங்கள வர சொல்லுங்க, எங்கே இருக்காங்கன்னு ரூம் ரூமாக தேடுறாங்க. நம்ம ரஞ்சிதம் பின்னாடி இருந்து வராங்க. வந்துட்டு மல்லி அமிச்சாச்சு, மல்லி வீட்டில் இல்லை, இந்த மாதிரி தான் அவங்க அப்பா நடிக்கிறதுக்காக கூப்பிட்டு வந்தாங்க, நடிப்பு முடிஞ்ச உடனே அவங்க கிளம்பி போயிட்டா அப்படின்னு சொல்லிடுறா. இதை கேட்ட நம்ம வெண்பா அவங்க அப்பா கிட்ட வந்து அட்டம் பிடிச்சிட்டு மொட்டை மாடிக்கு ஓடி போறா. ஓடி போயிட்டு மல்லியம்மா எனக்கு வேணும் வேணும்னு அழுந்து தேம்பி தேம்பி அழுறா. உடனே நம்ம விஜய் காப்பாத்துறதுக்காக போறாரு. போயிட்டு பார்த்தா அங்கே நம்ம வெண்பா, நீங்கள் மல்லியம்மா கூட்டலைன்னா குதிச்சிருவேன்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ணுறா. இதை கேட்ட நம்ம விஜய், இல்லைம்மா மல்லியம்மா வீட்டை விட்டு போயிட்டாங்க, வரமாட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம வெண்பாவை, இல்லை முடியாது, எனக்கு மல்லியம்மா வேணும், நீங்கள் கூட்டு வந்தே தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜயோ என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் வெண்பாக்கு பதில் சொல்ல முடியாமல் தேம்பி தேம்பி அழுந்துட்டு வெண்பா கிட்டவா கிட்டவான்னு கெஞ்சுறாரு. அதுக்கப்புறம் சரி நான் கூப்பிட்டு வரேன், நீ கிட்ட வா, சமத்த புள்ளலன்னு சொன்ன உடனே வெண்பா அழுதுகிட்டே அவங்க அப்பா கிட்ட போறாரு. போயிட்டு அதுக்கப்புறம் சொல்றாரு, இப்போ நம்ம முடியாது, நான் நாளைக்கு உன்னை கூப்பிட்டு போறேன், நாளைக்கு அவங்க ஊருக்கு கூப்பிட்டு போயிட்டு எங்க இருக்காங்கன்னு தேடி அவங்கள கண்டுபிடிச்சிட்டு வரலாம், கூப்பிட்டு வரலாம், அவங்க ஊருக்கு போயிட்டாங்க இரு அப்படின்னு சொல்றாங்க. இல்லை முடியாது, இப்பவே போகணும்னு அழுறா. இப்போ போனா எனக்கு அட்ரஸ் தெரியாதுமா, நான் விசாரிச்சுட்டு நான் உன்னை கூப்பிட்டு போறேன் இருமா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட வெண்பாவும், நீங்க கண்டிப்பா கூப்பிட்டு போவீங்களா அப்படின்னு சொல்றாங்க, கேட்குறாங்க. இதை கேட்ட விஜய் கண்டிப்பா கூப்பிட்டு போறோமா அப்படின்னு ப்ராமிஸ் பண்றாரு. ப்ராமிஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா பேக்ரவுண்ட்ல ஒரு சாங் ஓடுது. என்னென்னு கேக்குறீங்க, ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்ரவுண்ட்ல ஒரு மியூசிக் போயிட்டு இருக்குங்க சாங்கு. இதை என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலைங்க. ஏன்னா நம்ம விஜய் ஏன் பொய் மேல பொய்யா அடிக்கிட்டு போறாரு அப்படின்றது எனக்கு சுத்தமா புரியல. ஒரு பையன் மறைக்க இன்னொரு பொய், இன்னொரு பொய்யை மறைக்க இன்னொரு பொய், இப்படியே போயிட்டு இருந்தா எப்போதான் உண்மை பேசுவார் நம்ம விஜய் அப்படின்ற மாதிரி இருக்குங்க. இப்போ என்னங்க நடக்க போகுது, நாளைக்கு விஜய் போயிட்டு அவங்க மல்லியோட ஊர்ல போயிட்டு மல்லியை கூட்டு வர போறாரு. ஆனா அங்கதான் மல்லி இல்லைங்களேங்க, மல்லி தான் சென்னை வந்துட்டாங்களே, இப்போ என்ன பண்ண போறாங்க? இது எல்லாத்தையும் நம்ம ரஞ்சிதம் ஓரமா நின்றுட்டு ரஞ்சிதா ஒட்டுக்கிட்டு இருக்கா. இதுக்கப்புறம் ரஞ்சிதாவோட பிளானும் ஸ்டார்ட் ஆயிடும். என்ன பண்ண போறான்னு தெரியல. ஏன்னா ரஞ்சிதாவுக்கு மல்லி திரும்ப வர்றது பிடிக்கல இல்லையா, இடைஞ்சல் இல்லையா, அதனால மல்லியை கொல்றதுக்கு எதனா சதி திட்டம் தீட்டுவாளா, என்ன பண்ண போறான்னு தெரியல. நம்ம விஜய் ஊருக்கு போனாலும் மல்லி அங்க இல்ல. அங்க போயிட்டு நம்ம விஜய் என்ன பண்ண போறாரு, எப்படி முழிக்க போறாருன்னு தெரியலங்க. ஏன்னா பஞ்சாயத்து ஆளுங்க தான் ஊரை விட்டு துரத்திட்டாங்கல்ல. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்ற விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயத்த உங்களுக்கு நான் அடுத்த எபிசோட்ல அப்லோடு பண்றேன், ஓகேங்களா? எனவே என்னோட சீரியலை பார்த்துட்டு இருக்க சப்ஸ்கிரைஸ் அண்டு மற்றவங்க எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா, சி, பாய்.